ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மாழ்வாருக்கு ஏதோ ஒரு நாள்ல இது இப்படி ஒரு தோணி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் முதல் தடவையா நெல்லை மீட்டெடுத்த அந்த நேரங்கள்ல சுனாமி பாதித்த பகுதிகளில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாம் ஒரு 13 கிராமங்கள் எடுத்துட்டு வேலை செஞ்சோம் 2005. சுனாமி பாதித்த நிலங்களை மீட்டெடுப்பதற்கான ஒரு வேலை பெரும்படி. முதல்ல 2 கிராமம் 3 கிராமம் எடுத்து அப்புறம் ஒரு 13 கிராமம் மாறுச்சு. அங்க செஞ்ச முக்கியமான வேலையில எங்களுக்கு கிடைச்ச என்னன்னா, ஒரு சில கிலோமீட்டர் பரப்பளவுல மட்டுமே 47 வகையான நெல் ரகங்கள் அங்க கிடைச்சது. அதுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒண்ணு என்னன்னா, இந்த வயல்ல முளைக்கிற நெல் பக்கத்து வயல்ல முளைக்கிறது, விளையிறது இல்லை, முளைக்கிறதே இல்லை. அவ்வளவு ஸ்பெசிபிக் வெரைட்டி இருந்தது. அப்படி ஒரு 47 ரகத்தை கண்டறிஞ்சு அந்த ரகத்தை பாதுகாத்து பரவலாக்கும் வேலையைத்தான் ஐயா அந்த காலத்துல ஒரு 5 பேர் கொண்ட குழுல ஒப்படைச்சாங்க. அதுல ஒருத்தர் தான் நெல் ஜெயராமன். அந்த நெல் ஜெயராமன் வந்து அந்த விஷயத்தை கொண்டு வந்ததற்காக விதை திருவிழா, நெல் விதை திருவிழா உருவாக்குனாங்க. அப்ப நம்மாழ்வாருக்கும் அது புரிஞ்சிருக்குது, விதையெல்லாம் திருவிழாக்குள்ள வந்துடுச்சுன்னா அதை கை வைக்க முடியாது, அரசாங்கமோ யாரும் கை வைக்க முடியாதுன்னு என்ற புரிதல் அன்னைக்கு இருந்தது. நம்மோட பண்பும் பண்பாடும் அப்படிதான் இருந்தது. அப்போ எங்க பயிற்சியில ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு கதை சொல்லுவார், உசேன் சொல்லி. அவர் நம்மோட இப்ப இல்ல, மறைஞ்சிட்டாங்க. ஒவ்வொரு பயிற்சியும் போதும் அவர் ஒரு கதை, ஒரு சொல் சொல்லுவாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். உள்ளூர்ல உத வாங்காத, வெளியூர்ல விதை வாங்காத. இது பழமொழி. எவ்வளவு அழகான ஒரு விஷயம், யோசிச்சு பாருங்க. உள்ளூர்ல உத வாங்கினா அவமானம், அதுக்கு இணையான அவமானம் வெளியூர்ல விதை வாங்குறது. அப்ப வெளியூர்ல வாங்குற விதை நமக்கான விதை இல்லை என்ற புரிதல் அன்னைக்கு இருந்ததுனால அது ஒரு பழமொழியா, இந்த வாழ்வியல்ல கிடைச்ச ஜூஸ் தான் பழமொழிகள். உள்ளூர்ல விதை வாங்காத, வெளியூர்ல விதை வாங்காத. நான் கேரளால கொஞ்சம் பயணிக்கிற ஆள்னால அங்க கிடைச்ச ஒரு பழமொழி, வித்து குணம் 10 குணம் சொல்லுவாங்க. வித்துனா விதை, குணம்னா அதோட பண்பு. 10 குணம். ஒரு நல்ல விதை கையில் இருந்ததுன்னா அதோட 10 பண்புகள் நமக்கு கிடைக்கும்ன்றாங்க. அப்ப வித்து குணம் 10 குணம், அது பசியை போக்கும், பாரம்பரியத்தை உருவாக்கும், இப்படி நிறைய விஷயத்த சொல்றாங்க. வித்து குணம் 10 குணம். அப்போ இது வாழ்வியலோட சேர்ந்த, அனுபவத்தோடு சேர்ந்த, பட்டறிவோடு சேர்ந்த விஷயம். அதனாலதான் விதைக்குள்ள ஒரு வரலாறு இருக்கு. நம்ம வரலாறோடு நம்ம விதைகளோட வரலாறும் சேர்த்து தான் எழுதப்படும். அதனால அதுல நம்ம விதையை பார்க்கிற பார்வை, விதையை பார்க்க வேண்டிய பார்வையை நம்ம கிட்ட மாறணும். எப்பவும் விதை என்பது வெறும் உணவுக்காக மட்டும் இல்லை, அல்லது விதை என்பது விற்பனைக்காக மட்டும் இல்லை. விதை என்பது நாம கொண்டு சேர்த்த வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது அடுத்த தலைமுறைக்கு. அப்படிதான் நமக்கு விதையை பல்வேறு தலைமுறைகள் கடந்து கடத்தினாங்க நமக்கு. நம்ம சில ஆண்டுகளாக விதை என்பதை வெறும் பொருளா, உற்பத்தி பொருளா அப்படி பார்த்தன் விளைவா, சந்தையா பார்த்தன் விளைவா தான் இந்த நெருக்கடிகள் வந்திருக்கோம். இப்ப அந்த நிலைமை மாறி இருக்குதுன்னு நீங்க கூடியிருக்கிறவங்க எல்லாம் சாட்சியா இருக்கிறீங்க. அந்த நிலைமையை இந்த இளைஞர்கள் மாற்றி எடுத்திருக்கிறாங்க. இந்த சமூகம் தனக்கு எது வேணும் என்று தேடி எடுக்கக்கூடிய அந்த நிலைமைக்கு இந்த சமூகம் வந்திருக்கு. அப்ப விதைகள், நம்மாழ்வார் சொன்ன மாதிரி இனிமேல் விதைகள் தான் ஆயுதமா இருக்கும். அதை பெரு நிறுவனங்கள் முடிவு பண்ணியிருக்கு. இந்தியாவுல பருத்தியில மட்டுமே சில ஆயிரக்கணக்கான ரகங்கள் இருந்தது. பருத்தியில அவ்வளவு பெரிய விதைப்பன்மையும் இருந்தது. 2000க்கு அப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பருத்தி பன்மையம் என்பது குறைஞ்சு சில நூறு ரகங்களா குறைஞ்சு அது பயிரிடும் பரப்பு மொத்தத்துல 5% போச்சு. 95% பயிரிடும் பரப்பும் விதையும் ஒரே ஒரு கம்பெனிகிட்ட இருந்து வரக்கூடிய விதையா இருக்கிற ஒரு அவலத்தில் நாம் இன்னைக்கு இருக்கிறோம். அந்த பிடி காட்டன் சொல்லி மரபணு மாற்றப்பட்ட மரபணு தொழில்நுட்பத்தின் மூலமா உருவாக்கப்பட்ட ஒரே ஒரு விதை தான் இன்னைக்கு தமிழ் இந்தியாவுல 95% நிலப்பரப்பில் பயிரிடப்படுகிறது. அதனால வரக்கூடிய வருமானம் மட்டும் அந்த ஒரு கம்பெனிக்கு ஏறத்தாழ ஒரு ஆண்டுக்கு 16,000 கோடி. கற்பனை பண்ணி பாருங்க அந்த தொகையை. ஒரே ஒரு கம்பெனி இந்தியாவோட விதை பண்பயத்தை காலி பண்ணி அத்தனை பேரோட விதை பண்பத்தையும் காலி பண்ணி அதன் மூலமா அவங்க அடையிற தொகை ஏறத்தாழ 16,000 கோடி. இதை ஒட்டி ஒரு வழக்கு சில ஆண்டுகளுக்கு முன்னால வந்தது. என்னன்னா, அவங்க விதைக்கான தொழில்நுட்பத்தை மட்டும் தான் கொடுப்பாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பருத்தி விதையை உற்பத்தி செய்யறது நிறைய கம்பெனிகள் இருக்கு. மஹிகோ, ராசி சீட்ஸ், இந்த மாதிரி நிறைய கம்பெனிகள் இருக்கு. நாம்தாரி, இந்த மாதிரி உள்ளூர்ல இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்களை அவங்க கைப்பற்றுறாங்க. அவங்களுக்கான தொழில்நுட்பத்தை கொடுத்துட்டு அதன் மூலமா அந்த பயிரை பயிர் பண்ணி வைக்கிறது, அவங்க தான் விநியோகிக்கிறது. இதுல என்ன பிரச்சனை வந்ததுன்னா, அந்த விதைக்கான காப்புரிமை அந்த நிறுவனத்துக்கிட்ட இருக்கிறதுனால ஒவ்வொரு வருஷமும் அந்த விதை உற்பத்தி பண்ணும் போது அதுக்கான ராயல்ட்டியை உள்ளூர் நிறுவனங்கள் அங்க கொடுக்கணும். அது 3 வருடம் 5 வருடங்களுக்கு ஒருக்கா அந்த காப்புரிமையோட அந்த ராயல்ட்டியை கூட்டிகிட்டே போறாங்க. ஆனா இங்க உள்ளூர் கம்பெனிகள் விவசாயிகள்ட்ட அந்த விலைக்கு விற்க முடியல, விலை கூட்டினாதான் அவங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால இந்த உள்ளூர் நிறுவனங்கள்லாம் சேர்ந்து அரசுகிட்ட முறையிட்டாங்க. அரசு ஒரு கட்டத்துக்கு மேல ஒன்றும் செய்ய முடியல. நிறுவனங்கள் அந்த உள்ளூர் நிறுவனங்கள்லாம் சேர்ந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு போட்டுச்சு. அந்த வழக்கை எதிர்கொண்டுட்டு சுப்ரீம் கோர்ட்டு இந்த நிறுவனங்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் அந்த நிறுவனத்தோட ஒரு அதிகாரி வெளியில வந்து பேசும்போது, நீங்க இப்படி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறை, அதுல முதல் தலைமுறை விதை தான் இவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம், ரெண்டாம் தலைமுறை விதைகள் எங்கிட்ட இருக்கு, அதை நாங்க இந்த நிறுவனங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அப்படி நீங்க அந்த விதையை வாங்க முடியலன்னா இந்தியர்கள் உடுப்பதற்கு துணி இருக்காதுன்னு சொன்னான்.
இது ஓபன் ஸ்டேட்மெண்ட், 2016 வந்த ஸ்டேட்மெண்ட். நல்லா புரிஞ்சுக்க, ஒரு கம்பெனி நினைச்சா கம்பெனி சவால் விடுது, இனிமேல் நாங்க விதை கொடுக்கலைன்னா இந்தியர்கள் உடுப்பதற்கு துணி இருக்காது. அப்ப விதை எப்படியான ஒரு விஷயம் என்பதை நாம் இதுல புரிந்து கொள்ளணும். அப்ப ஒரு கம்பெனி கையில விதை போயிடுதுன்னா ஒரு நாட்டின் இறையாண்மைக்கு சவால் விடக்கூடிய இடத்துல அந்த கம்பெனி போயிடுவாங்க. ஒட்டுமொத்தமா இந்தியாவுல இன்னைக்கு கம்பெனிகளால விற்கக்கூடிய விதையினோட விற்பனையான மொத்த அளவு என்பது ஏறத்தாழ மலைச்சு போயிருவீங்க. அந்த நம்பர் 35,000 கோடி. யாரோட பணம்? காலங்காலமா நம்ம கிட்ட இருந்து ஒரு கைப்பிடி விதையை அடுத்தவங்களை கைமாத்தி கைமாத்தி கொடுத்துட்டு இந்த சமூகத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்த இந்த விதை கம்பெனி கைக்கு மாறின பின்னால இந்திய பணம் வெளியிலையும் இல்ல பெருநிறுவனங்களுக்கு போறது. மக்களோட உழைப்ப பணமா மாத்துனா இப்படிதான் போகுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். 35,000 கோடி இந்த உழவர்களின் தொகை கம்பெனிகளுக்கு போகுது. ஏறத்தாழ இந்திய விதை சந்தையில் 40-50% அந்த கம்பெனிகள்கிட்ட எல்லா விதைகளும் இருக்கிறது. இப்போ இங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த சதாசிவம் முதல்ல கதை சொன்னார்ல, உருட்டி உருட்டி விளையாடுற கதை. அந்த உருட்டி உருட்டி விளையாடுற பாப்பாவை நினைக்கும் போது எனக்கு பிரியா ஞாபகம் தான் வந்தது. அந்த கையில ஒரு 20 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு முன்னால அந்த கதையை எடுத்துட்டு உருட்டி விளையாண்டவன் தான் இவ்வளவு பெரிய ஒரு இயக்கத்தை உண்டு பண்ணியிருக்கான். அப்போ நம்மாழ்வார் அடிக்கடி சொல்ற மாதிரி, என்னைக்குனாலும் மாற்றத்துக்குள்ள பெண்கள் வந்துட்டாங்கன்னா அவங்க மாற்றி காட்டுவாங்க, மாற்றியே தீர்வாங்க என்று ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு விஷயம் சொல்லுவார். இங்க வந்திருக்கிறதுல பெரும்பான்மையோட இங்க அறங்கள் இல்லைன்னாலும் தெரியிறவங்கள பெரும்பான்மையோட பெண்கள். அப்ப பெண்களுக்குள்ள அந்த மாற்றம் வந்துருச்சு. இந்த சமூகத்தை மாத்தி எடுக்கிறதுக்கான வேலைகள் அவங்க எடுத்துட்டாங்க. அப்ப இந்த சமூக மாற்றம் என்பது இது ஒண்ணு நிக்க போறது இல்லை. அப்ப இவ்வளவு பெரிய விதை பன்மையத்தை அந்த அம்மா சொல்லுது, வெண்டைக்காயில இந்த வருஷம் சேர்த்ததோட எனது 46 ரகம் வெண்டை இருக்குன்றாங்க. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே வெண்டை தான், அந்த பச்சை கலர்ல இருக்கிற வெண்டை. ஆனா 46 ரகம். பூசணிக்காயில ஒரு பெரிய பன்மையுமே வச்சிருக்காங்க, ஒரு 60-70 ரகம் பூசணிக்காய். வாத்து மாதிரி இருந்து பெரிய மண்பான சைஸ்ல இருக்கிற பூசணிக்காய் வரைக்கும் நூற்றுக்கணக்கான ரகங்களை கொண்டு வந்திருக்காங்க. இந்த சமூகத்துல ஒரு காலத்துல பஞ்சம் வந்தது. பஞ்சத்துல நிறைய பேரு இறந்து போயிட்டாங்க, மரணப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி நம்ம ஏமாத்துற ஒரு விஷயம் இருக்கும். நம்மாழ்வாரோடு சேர்ந்து நாங்க அந்த பவானி நதிநீர் பாதுகாக்கிறதுக்கான ஒரு நடைபயணத்தை தொடங்கினப்போ
எல்லாம் வந்து ஊர்ல இருக்கிறவங்க கடை போட்டு.
ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு நாள் தங்குவோம். அப்படி தங்கும்போது ஒரு கிராமத்துல புதன் சந்தைன்னு ஒரு இடம், அந்தியூர் பக்கத்துல, அவங்க வீட்டுல இரவு தங்குறோம். பெரிய கட்டுத்தரை, நிறைய வேப்ப மரம் இருக்கு. அந்த கட்டுத்தரையில அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணோட அப்பா படுத்துட்டு இருக்காரு. வயசான ஒரு 85 வயசு இருக்கு. அவர்கிட்ட போய் நம்மாழ்வார் கேட்கிறாரு, ஐயா, அந்த காலத்துல உணவு பஞ்சமெல்லாம் வந்துன்னு சொன்னீங்களே, எப்படி சமாளிச்சீங்க அப்படின்னா, அவர் அந்த கொங்கு வட்டாரத்துக்கான ஒரு கொச்ச பாஷையில சொன்னாரு. அது என்னங்களை மயிரமா பிடிக்கி அடிச்சுட்டாரு. எப்படி எதிர்கொண்டீங்கன்னா, ஒண்ணு இல்ல, நிறைய ஆட்டுப்பட்டி இருந்தது. உள்ளூர்ல இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு என்ற ஆட்டுப்பட்டியில் 2 ஆட்டை வெட்டு எல்லாரும் சாப்பிடுவோம். இப்படியே ஒரு சுத்து வந்தது, நாங்க வென்று எடுத்துட்டோம். இது மட்டும் இல்லாம உணவா கொள்வதற்கு, தானியமா கொள்வதற்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நம்ம பயிரே பண்ணாத, ஆனா என்ன வறட்சியிலும் வளரக்கூடிய, எங்க கொங்கு வட்டாரத்துல சொல்றது, இது மற்ற பகுதியில மவுளிக்கீரைம்பாங்க. அது என்ன கீரை? மவுளிக்கீரைன்னு சொல்லுவாங்க. பண்ணைக்கீரைன்னு ஒரு கீரை இருக்கும். அது எவ்வளவு வறட்சியிலும் வரும், காடுகள்ல தானா வளரக்கூடியது. இளமையதா இருக்கும் போது கிள்ளி கீரையா பயன்படுத்துவோம். அது மட்டும் தான் நமக்கு தெரிஞ்சது. ஆனா அந்த பெரியவர் சொன்னாரு, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் சொல்றேன், அந்த பண்ணைக்கீரை பூத்த பின்னால அந்த பூவை உருவிட்டு வந்து உதுத்தோம்னா அதுல இருந்து விதை வரும். விதையை குத்தி சோறாக்கினோம், அந்த சோறு சாப்பிட்டா 7 நாளைக்கு பசிக்காது. அப்படியெல்லாம் வென்று எடுத்தோம் நாங்க. இப்ப நம்ம கிட்ட இருந்து விதையை மட்டும் பறிக்கல, இப்படியான அறிவையும் சேர்த்து பறிச்சிருக்காங்க. விதை இருந்தாதான் நம்ம கிட்ட அந்த அறிவு இருக்கும். அப்ப நம்ம காலங்காலமா எப்படியெல்லாம் வென்று எடுத்தோம்னு நம்மாழ்வார் சொல்லும் போது நம்ம பஞ்சத்தை வெல்வதற்கான கதை இருக்குது. அது நாம பயிர் பண்ணின உணவு இல்லை, பயிர் பண்ணாத நம்ம வேலிகள்லயும் காடுகள்லயும் இருந்து உணவு வச்சுதான் பஞ்சத்தை வென்றெடுத்தோம். அது வெறும் உணவா மட்டும் இல்ல, ஹைலி நியூட்ரியட்டிவ்னு சொல்லுவார். அவ்வளவு அழகான பொருள்களை இன்னைக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க, காட்சிப்படுத்திருக்கா, கவனிக்கணும். நம்ம பயிர் பண்ணாத எவ்வளவு பஞ்சத்திலையும் திருடிட்டு போக முடியாத உள்ள ஒளிச்சு வைக்கக்கூடிய கிழங்குகள் இருக்கு. ஒன்னொன்னும் ஒரு மனிதனோட எடையளவுல உருவத்தளவுல இருக்கு. 60-70 கிலோ இருக்கக்கூடிய கிழங்குகள் இருக்கு. அப்ப இப்படியான ஒரு ஒரு வரலாறும் வரலாறும் பண்பும் கொண்டது நம்மளோட விதை பண்மையும். இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் இந்த இளைஞர்கள் இதை கையில் எடுத்திருக்காங்க. இது ஒரு பேர் இயக்கமாக வளரணும். விதைகள்ல நமக்கு ஒரு சில குறைபாடுகள் இருக்கு, அந்த குறைபாடுகள் இல்லாமல் இல்லை. அதுல விதைய இன்னும் நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் தன்மையோட அதை உருவாக்கணும், ஒரு அறிவியல் பூர்வமான விதையை உருவாக்கணும். ஏன்னா நிறைய பேர் வீட்டு தோட்டத்துக்காக விதை வாங்குறோம், ஒரு 10 விதை வாங்கி போடுறோம், அதுல ஏதோ 1-2 முளைக்கலைன்னா அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா ஒரு விவசாயி இருக்கக்கூடிய விதை சேகரிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் அதை அப்படியே அழகா ஃபாலோ பண்றது சுந்தர் குழு. என்னன்னா ஒவ்வொரு விதைக்கு பின்னாலே ஒரு கதை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். நீங்க தேடி எடுக்கிற விதையை மட்டும் இல்லை, அந்த விதைக்கு பின்னால் இருக்கிற கதையும் தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப கிட்டத்தட்ட சுந்தர் கிட்ட ஒரு நூற்றுக்கணக்கான விதை இருக்கும், நூற்றுக்கணக்கான கதை இருக்கும். அதான் அந்த வட்டாரத்துக்கானது. அப்போ அந்த வாழ்வியலோடு சேர்ந்ததான் விதை, வாழ்வியலோடு சேர்ந்ததான் கதை. அப்படி இந்த இளைஞர்கள் சேர்ந்து செஞ்சிருக்கிற இந்த செயல் பெரும் செயல். வரலாற்றுல இடம்பெறக்கூடிய செயல். அவங்களுக்கு என்னோட மனதார்ந்த பாராட்டுக்கள். அடுத்தடுத்த கட்டத்துல எங்களுக்கான பொறுப்பு, அதாவது அவங்களுக்கு மூத்தவங்களா இருக்கிற முன்னோடிகளா இருக்கிற எங்களுக்கான ஒரு பொறுப்பு இருக்குதுங்கிறத நான் உணர்றேன். என்னன்னா, அவங்க இன்னும் செழுமைப்படுத்தணும், செம்மைப்படுத்தணும். இதை முழுமையான ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு நல் விதையை உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சிக்கு நாங்க திட்டமிடுறோம். அது தமிழ்நாட்டுக்கு வெளியில இருக்கும். வேற ஒரு பெரும் ஒரு அமைப்புகளோட பேசியிருக்கோம். இந்த நிகழ்வெல்லாம் முடிஞ்சு, இந்த திருவிழாக்கள்லாம் முடிஞ்சு ஓயும் போது தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு 30-40 விதையில ஆர்வம் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குறைஞ்சது தொடர் பயிற்சியா ஒரு 3-4 பயிற்சிகள் 4 நாள் 5 நாள் தங்கி இருக்கிற பயிற்சியை அந்த நிறுவனம் நமக்காக இலவசமா ஏற்பாடு செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆர்வம் இருக்கிற அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய இளைஞர்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. நம்மோடு சேர்ந்து இந்த விதைகளும் இந்த சமூகமும் வளரணும், வாழணும்னு சொல்லி உங்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.